அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு வாழ்வை வளமாக்கும் அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் நூறு சதவீதம் இவை நடந்தே தீரும். அந்த வகையில் தமிழ் மாதமான ஐப்பசி மாதம் முழுவதுமே மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா தமிழ் மாதமான இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே மகர ராசினியர்களான உங்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகத்தில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல கும்பராசியில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களான உங்களுடைய வாழ்வில் தமிழ் மாதமான இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகை இந்த ஐப்பசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் காலம் காலமாக தமிழக மக்களிடையே ஐப்பசியில் அடமழை என்றொரு மூதுரை நிலவி வருவது அனைவரும் அறிந்ததுதாங்க. அதாவது தமிழகத்தில் மாரிக்காலம், அதாவது மழைக்காலம் ஆரம்பமாகிறது என்பது பொருள். வானியல் காலம் காலமாக பல அறிஞர்களை உலகிற்கு அளித்த பெருமை தமிழகத்திற்கு உண்டு. நவகிரகங்களை நவகிரகங்களுக்கு சக்தி அளிக்கும் பெருமை பெற்றுள்ள சூரிய பகவான் அவரது நீச்ச ராசியான துலாம் ராசியை கடக்கும் சுமார் ஒரு மாத காலத்தையே துலாம் மாதம் என்றும் ஐப்பசி மாதம் என்றும் கூறுகிறோம். இந்த ஐப்பசி மாதம் முழுவதும் குரு பகவான் தமிழகத்தில் தெய்வீக நதியான காவிரியில் ஆர்ப்பரித்து இருப்பதாக புராண வானியல் மற்றும் ஜோதிட நூல்கள் விவரிக்கின்றன. அதனால்தான் துலாம் மாதம் எனப்படும் புண்ணிய மாதத்தில் தினம்தோறும் காவிரி புண்ணிய நதியில் புனித நீராடுவது, அது மட்டுமில்லாமல் பாவங்களை பாவங்கள் அனைத்தையும் போக்கி புண்ணிய பலன்களை அபரிமிதமாக அளிப்பதாக ஸ்ரீரங்க மகாத்மியம், காவிரி புராணம் போன்ற புராதன தெய்வீக நூல்கள் விவரிக்கின்றன. அந்த வகையில இவ்வளவு மேன்மைகள் கொண்ட ஐப்பசி மாதமான இத்தருணங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் மகர ராசினியர்களுக்கு ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு தமிழ் மாதமா இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் வக்ரகதியில் சனி பகவானும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் கைப்பணம் எங்கே போயிற்று, எப்படி போயிற்று என்று வியக்கும் அளவிற்கு செலவுகள் சக்திக்கு மீறியதா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம திருமண முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்கு. குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டாகும். கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தினுடைய கடைசியில் மருத்துவ செலவுகள்ல பணம் விரயம் ஏற்பட இருக்குதுங்க. இந்த மருத்துவ விரயத்திற்கு பதிலாக சுப விரயங்கள் மகர ராசி நேயர்களான நீங்கள் மேற்கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டாகுங்க. கணவன் மனைவி இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்க இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். முயற்சிகள் அதாவது திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களுக்கு உள்ளத்தில் உற்சாகத்தை அளிக்கக்கூடிய அளவிற்கு வரன் அமையிருக்கு. அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியங்க. சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறையுங்க. தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட இருக்குதுங்க. குழந்தைகளினால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. கருவுற்று இருக்கும் பெண்மணிகள் சுகப்பிரசவம் கிடைக்க இருக்குதுங்க. குறிப்பா உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடம் குரு பகவான் உச்சத்தில் இருப்பதால் இப்போது பிறக்கும் குழந்தைகளில் பெரும்பான்மையான குழந்தைகள் ஆண் சிசுவாகவே இருக்கும் என கூறுகின்றன. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போ தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஐப்பசி தமிழ் மாதமான ஐப்பசி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்திற்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நல்ல யோக பலன்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். மேலதிகாரிகளுடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு ஆகியவை அன்றாட கடமைகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. வேலைக்கு பா பாடுபட்டு வரும் அன்பர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் மனதிற்கு நிறைவை தரும் சம்பளத்தில் வேலை கிடைக்க இருக்கு. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படி அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். அதே போல் நிறுவன மாற்றமும் அதன் காரணமாக கூடு வருமானமும் சலுகைகளும் கிடைக்க இருக்க. வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. வெற்றி உங்களுக்காக காத்திருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு தமிழ் மாதமான ஐப்பசி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சிறந்த முன்னேற்றத்தையும் லாபத்தையும் சற்று தாராளமாகவே உங்களுக்கு பெற்றுத்தரும் அளவிற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்று திகழுதுங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கும் புதிய தொழில் தொடங்குவதற்கும் ஏற்ற ஒரு காலகட்டங்க. புதிய கிளைகள் நிறுவனங்கள் திறப்பதற்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்குதுங்க. கூட்டாளிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் எளிது உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் புதிய தொடர்புகள் லாபகரமாக அமையுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மக்களிடையே புகழும் செல்வாக்கும் அதிகரிக்குங்க. சினி சினி பட தயாரிப்பாளர்களுக்கு புதிய படங்கள் லாபத்தை பெற்றுத்தர இருக்கு. புதிய திரைப்பட அரங்குகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணங்க. அதே போல் பண உதவி எளிதில் கிடைக்க இருக்கு. நாடகங்களில் கூட மக்களிடையே நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்குங்க. சில நடிகர்கள் மற்றும் நடிகைகளுக்கு திருமண யோகம் அமைஞ்சிருக்குதுங்க. அரசியல் துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் அரசியல் துறையுடன் தொடர்புள்ள மற்ற கிரகங்கள் சுபத்துவ பாதையில வலம் வருவதால் சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவும் செல்வாக்கும் உயர இருக்கு. உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது பூரண நம்பிக்கை இருக்குங்க. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் இக்காலகட்டம் ஒரு முக்கிய திருப்பமாக அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவாக உறுதியாகவும் குறிப்பிட்டு காட்டுதுங்க. சிலருக்கு கட்சியில் முக்கிய பதவி ஒன்று கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. இது ஒரு அரிய சந்தர்ப்பங்க, தயங்காமல் பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்படிப்பட்ட வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு தமிழ் மாதமான ஐப்பசி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாகாரகர் என ஜோதிடக்கலை புகழும் புதன் இக்காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ இருக்கீங்க. பலருக்கு வெளிநாடுகளில் உள்ள பிரபல கலாசாலைகளில் உயர்கல்விக்கு இடம் கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நீங்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திற்கும் எளிதில் வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு தமிழ் மாதமான ஐப்பசி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது செவ்வாய் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் தேவையான அளவிற்கு தண்ணீர் வசதியும் இதர வசதிகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அரசாங்க சலுகைகள் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. பயிர்கள் செழித்து வளருங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்க இருக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் திருமணமான பெண்மணிகளுக்கு குடும்ப வாழ்க்கை இனிக்குங்க. கணவரின் அன்பும் அக்கம் பக்கத்தினருடைய ஆதரவும் மனதிற்கு நிறைவை தருங்க. திருமணமான பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு சுபபலம் பெற்றிருக்குதுங்க. சம்பந்தப்பட்ட கிரகங்கள் கல்யாண மாலைக்கு காத்திருக்கும் கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான கவலைகள் ஏற்பட இருக்கு. கூடுமான வரைக்கும் மகர ராசினியர்கள் மற்ற எவற்றை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லதுங்க. காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வரும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் பொருளாதார நிலையிலும் சிறந்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஐப்பசி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திங்கட்கிழமை தோறும் அருகில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் தரிசனம் செய்வது தன்னிகரற்ற பரிகார பலனை தருங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் யாராவது இயலாதவர்கள் ஒருவருக்கு ஒருவேளை உணவளிப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.